மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உசிலம்பட்டியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் தொட்டப்பநாயக்கனூர் மருத்துவ வட்டாரத்திற்குட்பட்ட உசிலம்பட்டியில் உள்ள டிஇஎஸ்சி மேல்நிலைப்பள்ளியில் தமிழக அரசின் சுகாதாரத்துறை சார்பாக நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டார். இதில் சுகாதாரத்துறை துணை இயக்குனர் குமரகுருபரன், இணை இயக்குனர் செல்வராஜ், தொட்டப்ப நாயக்கனூர் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சுந்தரரூபிணி, அரசு இராஜாஜி மருத்துவமனை டீன் அருள் சுந்தரேஸ், நுரையீரல் துறை துணை இயக்குனர் ராஜசேகரன், தொழுநோய் பிரிவு துணை இயக்குனர் விஜயன், குடும்ப நலன் துணை இயக்குனர் நடராஜன், முத்துவேல், நாராயணசாமி, என்எச்எம் செந்தில் நேஷ், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் விஷ்ணு, சுகாதார ஆய்வாளர்கள் கனகராஜ், வேல்முருகன், சிவசூர்யா, ஹோமியோபதி மருத்துவர்கள் ஹேமா, செவ்வந்தி, கணேஷ், நாகராஜன், உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி செல்வராஜ், அலுவலர்கள் சிவசந்திரன், ராஜேந்திரன், மோகன்குமார், கருப்பசாமி, சுந்தரமூர்த்தி, கண்ணன், சரவணன், ஜெயக்குமார், சுகாதார ஆய்வாளர்கள், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் தெரசா, கலைவாணி, ஒருங்கிணைந்த ஆற்று படுத்துதல் பரிசோதனை மைய ஆற்றுனர் கல்பனா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் கண், இதயம், பொது மருத்துவம், குழந்தை வளர்ச்சி, மகப்பேறு, மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு அங்கீகார சான்றிதழ் வழங்குதல், அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு மருத்துவம், மகளிர் மருத்துவம், மனநல மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், சித்த மருத்துவம், நீரிழிவு நோய் மருத்துவம் உட்பட அனைத்து விதமான மருத்துவம் சம்பந்தமான அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதில் உசிலம்பட்டி, தொட்டப்பநாயக்கனூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.